மு.க.ஸ்டாலின் உள்ளிட்ட திமுக சட்டப்பேரவை உறுப்பினர்கள் மீதான உரிமை மீறல் அறிவிக்கையை மீண்டும் விசாரிக்குமாறு பேரவைத் தலைவருக்கு உயர்நீதிமன்றம் ஆணையிட்டுள்ளது. கடந்த அதிமுக ஆட்சியில் சட்டப்பேரவைக்குள் தடை செய்யப்பட்ட குட்காவை கொண்டு சென்றது தொடர்பாக அப்போதைய எதிர்க்கட்சித் தலைவரும் தற்போதைய முதலமைச்சருமான மு.க.ஸ்டாலின் உள்ளிட்ட திமுக சட்டப்பேரவை உறுப்பினர்களுக்கு எதிராக உரிமை மீறல் அறிவிக்கை பிறப்பிக்கப்பட்டது. இந்த அறிவிக்கையை உயர்நீதிமன்றம் தொடர்ச்சியாக இருமுறை ரத்து செய்திருந்த நிலையில் அதை எதிர்த்து அதிமுக ஆட்சியில் உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டு நிலுவையில் இருந்து வந்தது. இந்த மேல்முறையீட்டு வழக்கை விசாரித்த நீதிபதிகள் S M Subramaniam, C Kumarappan அமர்வு இன்று தீர்ப்பளித்தது. அதில் தமிழக சட்டப்பேரவைக்குள் குட்கா எடுத்துச் சென்றதற்காக திமுக சட்டப்பேரவை உறுப்பினர்களுக்கு உரிமை மீறல் குழு அனுப்பிய அறிவிக்கையை ரத்து செய்த தனி நீதிபதியின் ஆணையை ரத்து செய்து தீர்ப்பளித்தனர். உரிமை மீறல் அறிவிக்கை குறித்து பேரவைத் தலைவர் மீண்டும் விசாரிக்க வேண்டும் என நீதிபதிகள் ஆணையிட்டனர்.